Hi students, welcome to our channel. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது என்றென்றும் நிலவட்டுமாக. இன்றைக்கி 10th standard maths exercise 1.1ல 6th some பார்க்கலாம். Let A is equal to set of all x belongs to W. W அப்படின்னா ஹோல் நம்பர்ஸில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? Such that x less than 2 அப்படின்னு ஒரு கண்டிஷனையும் கொடுத்துருக்கா. அதே மாதிரி B வந்து x belongs to N natural நம்பர்ஸில் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கண்டிஷன். சிக்கு மட்டும் வேல்யூ கொடுத்துருக்காங்க 3, 5 அப்படின்னு கொடுத்துட்டு வெரிஃபை that அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 கண்டிஷன்ஸ் வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து A cross B union C கண்டுபிடிச்சிக்கணும். அடுத்து A cross B union A cross C கண்டுபிடிச்சி ரெண்டு ஈக்குவலான்னு பார்க்கணும். அதே மாதிரி இந்த ரெண்டுலையும் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ எல்லா சம்லையும் ஏங்கிறது இந்த மாதிரி ஒரு செட்டாக கொடுத்துருப்பாங்க, பிங்கிறது செட் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். பட் இந்த சம்ல ஒரு ஹிண்ட் வச்சு கொடுத்துருக்காங்க. அதாவது டேரெக்டாக கொடுக்காம டிஃபிகல்ட்டாக கொடுக்கணும், உங்களை கன்ஃபியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ஏ அப்படிங்கிறது எப்படின்னா அதில் உள்ள எல்லா நம்பர்ஸுமே எதில் இருக்குன்னா ஹோல் நம்பர்ஸாக இருக்குமா. ஓகேவா? எக்ஸ் அப்படிங்கிறது அதில் உள்ள இருக்கக்கூடிய நம்பர்ஸ். அது அந்த நம்பர் எல்லாமே எதில் இருக்குது அப்படின்னா டபிள்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஹோல் நம்பர்ஸில் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த நம்பர் முழு நம்பராக இருக்கணும். அதாவது பாயிண்ட்டாக இருக்கக்கூடாது, டிவைட் நம்பர்ஸாக இருக்கக்கூடாது, அதாவது டிவிஷன் இருக்கும்ல அந்த மாதிரி நம்பர்ஸாக இருக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சச் that இன்னொரு கண்டிஷன் என்னென்னா அப்படின்னா ஹோல் நம்பர்ஸில் இருக்கணும். இன்னொரு கண்டிஷன் என்னென்னா ரெண்டை விட கம்மியாக இருக்கணும். நீங்கள் எடுக்கக்கூடிய எக்ஸ் அப்படிங்கிறது 2வை விட கம்மியாக இருக்கணும். லெஸ் தென் 2 அப்படின்னா 2 தான் பெருசாக இருக்கணும், இந்த எக்ஸ் 2வை விட கம்மியாக இருக்கணும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஏ எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஏ என்னன்றதை கண்டுபிடிச்சி எழுதிடலாம். ஸோ சொல்யூஷன் கிவன் that எழுதிக்கோங்க. கிவன் that ஏ என்ன கொடுத்தாங்க? Set of all x belongs to W such that x less than 2 அப்படின்னு கொடுத்தாங்களா? எக்ஸ் பிலாங்ஸ் டு ஹோல் நம்பரில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ ஏங்கிறது என்ன அப்படின்னா ஹோல் நம்பர்ஸ்னால் ஃபுல் நம்பர்ஸில் வந்து எடுக்கணும். அந்த நம்பர் வந்து 2வை விட கம்மியாக இருக்கணும். ஓகேவா? ஸோ என்னென்ன நம்பர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னா ஹோல் நம்பர்ஸ் அப்படின்னா ஃபுல் நம்பர்ஸாக இருக்கணும். அப்போ 0லேருந்து எடுக்கணும். ஓகேவா? ஸோ 0லேருந்து எடுக்கணும், அதோட 2வை விட கம்மியாக இருக்கணும். அப்போ 0 1 ரெண்டு மட்டும் தானே வரும். ஸோ 0லேருந்து ஸ்டார்ட் ஆகும் ஹோல் நம்பர்ஸ். ஸோ 0 எழுதியாச்சு, 1 எழுதியாச்சு, 2வை விட கம்மியாக இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால ஏவோட வேல்யூ 0, 1. அடுத்து பி என்ன கொடுத்துருந்தாங்க? Set of all x belongs to natural numbers கொடுத்துட்டு such that 1 less than x less than or equal to 4 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நேச்சுரல் நம்பர்ஸ் அப்படிங்கிறது 1லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த எக்ஸ் அப்படிங்கிறது 1லேருந்து ஆரம்பித்து 4ஐ விட 4 வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அதாவது இந்த எக்ஸ் வந்து 1ஐ விட அதிகமாக இருக்கணும். ஓகேவா? ஸோ எக்ஸ் தான் பெருசாக இருக்கும். இந்த வாய் இப்படி அகண்டுட்டு இருக்கா, ஸோ எந்த பக்கம் அகலமாக இருக்கோ அதுதான் அதிகமாக இருக்கணும். ஸோ எக்ஸ் வந்து 1ஐ விட அதிகமாக இருக்கணும் அண்ட் 4ஐ விட கம்மியாக இருக்கணுன்றது கிடையாது. 4ஐ விட அதிகமாக போகக்கூடாது, ஆனால் 4 இருக்கலாம். ஓகேவா? என்ன கண்டிஷன்? 1 வந்து 1ஐ விட பெருசாக இருக்கணும். அப்போனா 1க்கு அடுத்து என்னது? 2 இருக்கும், 3 இருக்கும், 4 அப்படின்னா less than or equal to, அதாவது கீழே அந்த சின்ன கோடு மாதிரி இருக்கா கொடுத்தாங்கன்னா அந்த நம்பரையும் சேர்த்து எழுதிக்கணும். ஓகேவா? இங்கே பாரு, லெஸ் தென் மட்டும் கொடுத்துருந்தாங்க, கீழே கோடு இல்லை அப்படின்னால அந்த நம்பரை நான் எழுதலை. ஓகேவா? ஸோ ரெண்டை விட கம்மியாக தான் நான் எழுதினேன். இப்போ இங்கே லெஸ் தென் மட்டும் கொடுக்காம less than or equal to கொடுத்துருக்காங்க. ஒருவேளை லெஸ் தென் கொடுத்தாங்க அப்படின்னா லெஸ் தென் 4னா 4 விட கம்மியாக 3யோட கம்ப்ளீட் பண்ணிடணும். ஸோ இங்கே less than or equal to அப்படின்னா 4உம் வரலாம் அப்படின்னு அர்த்தம். அப்போ பியோட வேல்யூ 2 3 4 அண்ட் சி என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா 3, 5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏ தெரிஞ்சிருச்சு, பி தெரிஞ்சிருச்சு அண்ட் சி தெரிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் அவங்க கொடுத்துருக்கதை நம்ம ப்ரூவ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா A cross B union C is equal to A cross B union A cross சியை வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டு ப்ரூவ் பண்ணலாம். ஸோ இந்த சைடு ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பி யூனியன் சி வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். பி வந்து 2, 3, 4 அண்ட் யூனியன் சியோட வேல்யூ 3, 5. ஓகேவா? ஸோ யூனியன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரிப்பீட்டட் நம்பர்ஸ் வராமல் வந்திருக்கிறத அப்படியே சேர்த்து மட்டும் எழுதிடணும். ஓகேவா? ஸோ 2 3 4 இங்கே உள்ளது அப்படியே எழுதிட்டேன். இங்கே உள்ளது என்னன்னு பார்த்தா 3, 5. 3 ஆல்ரெடி வந்தனால 3 எழுதாமல் 5 அப்படியே சேர்த்து எழுதணும். இதுதான் வந்து யூனியன். அடுத்து இதோட ஏவை கிராஸ் போட சொல்லியிருக்காங்க. ஸோ ஏவை கிராஸ் போட்டுடலாம். ஏவோட வேல்யூ என்னது? 0, 1 cross 2, 3, 4, 5. இப்போ என்ன பண்ணணும்? 0வை இங்கே இருக்க எல்லா நம்பரோடையும் போடணும். அதே மாதிரி 1ஐ இது நம்பர் இந்த இருக்கக்கூடிய எல்லா நம்பரோடையும் கனெக்ட் பண்ணணும். So 0, 2 and 0, 3 and 0, 4 and 0, 5. ஓகேவா? அதே மாதிரி அடுத்து வந்து நம்ம 1ஐ கனெக்ட் பண்ணணும். ஸோ 1ஐ கனெக்ட் பண்ணிக்கலாம். 1ஐ கனெக்ட் பண்ணேன் அப்படின்னா 1, 2, 1, 3 and 1, 4 and 1, 5. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கனெக்ட் ஆயிருச்சு. ஸோ இந்த சைடு என்ன கொடுத்துருக்காங்க? A cross B and union A cross C கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. So first A cross B எழுதிக்கிறலாம். A cross B என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏ வந்து நமக்கு வந்து 0, 1 அண்ட் பியோட வேல்யூ வந்து 2, 3, 4. ஓகேவா? ஸோ இதை நம்ம வந்து கிராஸ் ப்ராடக்ட் போட்டுடலாம். ஸோ 0 எல்லாத்தோடையும் சேர்த்து எழுதுங்க. 0, 2 and 0, 3 and 0, 4. ஓகேவா? அடுத்து 1 எழுதுங்க. 1, 2 and 1, 3 and 1, 4. ஓகேவா? ஸோ எல்லாத்தையும் எழுதியாச்சு. அடுத்து இந்த சைடு இன்னொன்று என்ன கொடுத்துருக்கான்? ஏ கிராஸ் சி கொடுத்துருக்கான். ஸோ ஏ கிராஸ் சி கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஏ கிராஸ் சி, ஏவோட வேல்யூ வந்து 0, 1. ஓகேவா? அண்டு கிராஸு சியோட வேல்யூ வந்து 3, 5. ஸோ வந்து 1ஐ வந்து எல்லாத்தோடையும் வந்து கம்பேர் பண்ணி எழுதிக்கோங்க. ஸோ 0, 3 எழுதணும், அடுத்து 0, 5 எழுதணும், அடுத்து 1, 3 எழுதணும் அண்டு 1, 5 எழுதணும். ஓகேவா? ஸோ இப்போ ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிட்டோம், ஏ கிராஸ் சி கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டுக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா யூனியன் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ரெண்டுக்கும் யூனியன் போடுவோம். யூனியன்னா ஒன்றுமே இல்லை, அப்படியே சேர்த்து எழுதிடணும். ஓகேவா? So union A cross C, repeated numbers மட்டும் எழுதக்கூடாது. ஸோ இப்போ இங்கே 0, 2 இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு செட்டில் கொடுத்துருக்கதை அப்படி எழுதுங்க. ஸோ யூனியன் தானே, ஸோ சேர்த்து தான் எழுத போகிறோம். 0, 3, 0, 4, 1, 2 and 1, 3 and 1, 4. ஓகேவா? இந்த ஃபஸ்ட்டு செட்டில் உள்ளதை அப்படியே எழுதிட்டேன். ரெண்டாவது செட்டுக்கு வாங்க. இங்கே 0, 3 இருக்குது. ஆல்ரெடி நம்ம 0, 3 எழுதிட்டோம். 0, 5 இருக்குது. நம்ம 0, 5 எழுதலை. ஸோ அதனால் 0, 5 எழுதிக்கலாம். 1, 3 இருக்குது. 1, 3 எழுதியாச்சு. 1, 5 எழுதலை. ஸோ 1, 5 எழுதியாச்சு. ஓகேவா? ஸோ இப்போ கொஷின் என்ன கொடுத்துருந்தாங்க? ஏ கிராஸ் பி யூனியன் சியும் A cross B union A cross சியும் ஈக்குவலான்னு prove பண்ணணும். நம்ம already A cross B union C கண்டுபிடிச்சி வச்சோம்ல, அதுக்கு ஒரு ஈக்குவேஷன் 1ன்னு போட்டுக்கோ. இப்போ இது கண்டுபிடிச்சிருக்கோமா இல்லையா, அதுக்கு ஈக்குவேஷன் 2ன்னு போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ ரெண்டும் சேமாக இருக்கான்னு பாருங்கள். ரெண்டும் சேமாக தான் இருக்கும். So 0, 2, 0, 2, 0, 3, 0, 3, 0, 4 and 0, 4 இருக்குது. 0, 5 இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் 0, 5 இருக்குது. 1, 2 இருக்குது. 1, 2, 1, 3, 1, 3, 1, 4, 1, 4, 1, 5, 1, 5. ஸோ எல்லா நம்பர்ஸுமே வந்து சேமாக இருக்குது. ஸோ ஈக்குவேஷன் 1 and 2லேருந்து ரெண்டு சைடும் ஈக்குவல். ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு. ஓகேவா? From equation 1 and 2 we get என்ன எழுதணும்? A cross B union C is equal to A cross B union A cross C. ஓகேவா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இதை என்ன பண்ணிட்டோம்? ப்ரூவ் பண்ணியாச்சு. ஸோ 3 கொடுத்துருந்தாங்களா இல்லையா? நமக்கு 3 கண்டிஷன் கொடுத்துருந்தாங்க. அதில் நம்ம ஃபஸ்ட்டு ஒன்றை ப்ரூவ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ செகண்ட் ஒன் ப்ரூவ் பண்ணோம். A cross B intersection C and A cross B intersection A cross C. அதை ப்ரூவ் பண்ணலாமா? ஓகே, இதை ப்ரூவ் பண்ணலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு பி இன்டர்செக்ஷன் சியை வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து அதோட ஏ வந்து கிராஸ் போட்டுக்கலாம். ஓகேவா? So B intersection C, B நம்ம என்ன கண்டுபிடிச்சோம் அப்படின்னா பியோட வேல்யூ 2, 3, 4ன்னு கண்டுபிடிச்சோம். இன்டர்செக்ஷன் சியோட வேல்யூ வந்து 3, 5. ஓகேவா? ரெண்டுக்கு இன்டர்செக்ஷன் போடுங்க. ரெண்டில் எது காமனாக இருக்குது? 3 மட்டும்தான் காமனாக இருக்குது. ஸோ 3யை மட்டும் எழுதிக்கோங்க. அடுத்து இதோட ஏவை வந்து கிராஸ் போடணும். So A cross B intersection C. A வந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? 0, 1. So 0 1 cross 3. So இதை அப்படியே எழுதிருங்க. 0 3யோடையும் 1ஓடையும் எழுதணும். So 0, 3 and 1, 3. So இதை கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ நம்ம இதை வந்து ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கலாம். அடுத்ததில் ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும், ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்கணும், அதுக்கு இன்டர்செக்ஷன் எடுக்கணும். ஓகேவா? ஸோ அதை கண்டுபிடிக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம ஏ கிராஸ் பியும் ஏ கிராஸ் சியும் நம்ம ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் செஞ்சோம் இல்லையா, அதில் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். ஓகேவா? அதாவது ஏ கிராஸ் பி இந்த இருக்குது, ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். அதே மாதிரி ஏ கிராஸ் சி வந்து கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். ஸோ அதை ரெண்டையும் வந்து நம்ம அங்கே எடுத்து எழுதி அதுக்கு வந்து என்ன போன சம்மில் வந்து இன்டர்செக்ஷன் யூனியன் கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்டர்செக்ஷன் தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதை நம்ம அப்படியே இங்கே எடுத்து எழுதிக்கிறலாம். என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? ஏ கிராஸ் பியோட வேல்யூ வந்து 0, 2 and 0, 3 and 0, 4. இதுதான் வந்து ஏ கிராஸ் பி. அடுத்து வந்து ஏ கிராஸ் சியும் கண்டுபிடிச்சிருந்தோம் இல்லையா, அதையும் எழுதிக்கிறலாம்.
ஓகேவா? இதுதான் நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம். ஸோ இப்போ இதுக்கு தான் இங்கே கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இன்டர்செக்ஷன் கேட்டிருக்காங்க. So A cross B intersection A cross C. போன சம்மில் வந்து யூனியன் கேட்டிருந்தாங்க, இப்போ வந்து இன்டர்செக்ஷன் கேட்டிருக்காங்க. இன்டர்செக்ஷன் அப்படின்னா காமனாக இருக்க நம்பர்ஸ் மட்டும் எழுதணும், யூனியனா எல்லாத்தையும் சேர்த்து எழுதணும். ஸோ காமனை மட்டும் எழுதலாம். ஸோ 0 2 வந்து இங்கே கிடையாது, ஸோ அதை எழுதக்கூடாது. 0 3 0 3, அப்போ ரெண்டுலேயுமே 0 3 காமனாக இருக்குது. ஸோ 0, 3 வந்து எழுதிக்கோங்க. 0 4 இங்கே கிடையாது, ஸோ அதை எழுத முடியாது. 0, 5 இருக்கான்னு பாருங்கள். ஸோ 0 5 வந்து இங்கேயும் இல்லை, ஸோ எழுத முடியாது. 1, 3 தான் அடுத்து காமனாக இருக்குது. ஸோ வேறு எந்த நம்பரும் காமனாக இல்லை. ஸோ ரெண்டுலேயுமே 0 3யும் இந்த 1, 3 தான் காமனாக இருக்குது. ஸோ அப்போ இதோட வேல்யூ 0, 3 1, 3. இது ஈக்குவேஷன் 2ன்னு வச்சுக்கோங்க. ஃப்ரம் 1 and 2 பாருங்கள், ரெண்டுமே வந்து சேமாக இருக்குது. So 0 3 1 3 0 3 1 3. So right hand side ஈக்குவல்னா left hand side ஈக்குவலாக தான் இருக்கும். So from 1 and 2 we get A cross B intersection C is equal to A cross B intersection A cross C. ஓகேவா? ஸோ செகண்ட் டேர்மையும் நம்ம வந்து ப்ரூவ் பண்ணியாச்சு. அடுத்து தேர்டு என்ன கேட்டிருந்தாங்க, என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருந்தாங்க நமக்கு அப்படின்னா A union B cross C equal to A cross C union B cross C. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஏ யூனியன் பி கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து சியோட க்ராஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? So A union B, A வந்து நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்க, ஏவோட வேல்யூஸ் வந்து நமக்கு 0, 1. ஓகேவா? யூனியன் பி வந்து 2 3 4. ஸோ இது ரெண்டும் யூனியன் போட்டோம் அப்படின்னா அப்படியே சேர்த்து எழுதிட வேண்டியதான். ஸோ 0 1 2 3 4 இவ்வளோ தான். ஓகேவா? ஸோ அதோட சியை கிராஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. So A union B cross C. A union B என்னது 0 1 2 3 4 வந்துருந்துச்சு. அதே மாதிரி கிராஸ் சியோட வேல்யூ வந்து நமக்கு 3, 5. ஸோ இதோட சேர்த்து நம்ம கிராஸ் ப்ராடக்ட் போட்டு எழுதிட வேண்டியதான். ஸோ 0 3 and 0 5, அடுத்து 1 சேர்த்து எழுதுங்க. 1 3 and 1 5 and 2 3 and 2 5 and 3 3 and 3 5, 4 3 and 4 5. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து A union B cross C. So இது ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கோங்க. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும், நம்ம ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்கணும், பி கிராஸ் சி கண்டுபிடிக்கணும், ரெண்டுக்கும் வந்து யூனியன் எடுக்கணும். ஏ கிராஸ் சி ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் சம்மில் வந்து நமக்கு இருக்குது. பி கிராஸ் சி வந்து நம்ம இப்போ தான் வந்து புதுசாக கண்டுபிடிக்கணும். ஸோ பி கிராஸ் சி மட்டும் கண்டுபிடிச்சா போதும். ஸோ பி கிராஸ் சி எழுதுங்க. பி வந்து 2 3 4. ஓகேவா? கிராஸ் சியோட வேல்யூ 3 5. ஸோ இது ரெண்டையும் கிராஸ் ப்ராடக்ட் போடுங்க. So 2 3 2 5 and 3 3 3 5 and 4 3 and 4 5. ஓகேவா? ஸோ இதான் B cross C. A cross C போன சம்லேயே இருக்குது, ஃபஸ்ட்டு சப்டிவிஷன்லேயே ஏ கிராஸ் சி இருக்குது, அதை அப்படியே எழுதிக்கோங்க. 0 3 and 0 5 and 1 3 and 1 5. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஏ கிராஸ் சி. ஸோ இப்போ இது ரெண்டுக்கும் தான் நம்ம என்ன எடுக்கணும்? யூனியன் எடுக்கணும். ஸோ அது ரெண்டுக்கும் யூனியன் போட்டுக்கோங்க. ஸோ பி கிராஸ் சிக்கும் union A cross C. So யூனியன்னா என்ன அர்த்தம்? ரெண்டு செட்டில் இருக்கிறதையும் அப்படியே நம்ம சேர்த்து எழுதணும். இந்த செட்டில் உள்ளதையும் இந்த செட்டில் உள்ளதையும் அப்படியே சேர்த்து மட்டும் எழுதுனா போதும். ஸோ ஃபஸ்ட்டு 2, 3 இந்த செட்டில் உள்ளதை அப்படியே எழுதிக்கலாம். 2, 5 and 3, 3 and 3, 5, 4, 3 and 4, 5. இப்போ இந்த செட்டில் இருக்கிறத எழுதுவோமா? 0, 3 எழுதுங்க, 0, 5 எழுதுங்க, 1, 3 and 1, 5. ரெண்டு செட்டையும் சேர்த்து யூனியன் போட்டாச்சு. ஓகேவா? ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஈக்குவேஷன் 2ன்னு வச்சுக்கணும். ஏன்னா இந்த சைடு உள்ளதை ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுருக்கோம், இதை ஈக்குவேஷன் 2ன்னு வச்சுருக்கோம். ஓகேவா? இப்போ ரெண்டும் நம்ம ஈக்குவலான்னு பார்த்துடலாம். இதான ஈக்குவேஷன் 1, ரெண்டும் ஈக்குவல்னு சொன்னோம். ஸோ 0 3 இருக்குது, இங்கேயும் 0 3 இருக்குது. ஓகேவா? ஸோ சின்ன டிக் மாதிரி உங்களுக்கு போட்டு காட்டுறேன். 0 3 0 3 இருக்குது, 0 5 0 5 இருக்குது, 1 3 1 3 இருக்குது, 1 5 1 5 இருக்குது, 2 3 இருக்குது, 2 5 இருக்குது, 3 3 இருக்குது, 3 5 இருக்குது, 4, 3 இருக்குது, 4, 5 இருக்குது. அப்போ ரெண்டு சைடும் equal. So from equation 1 and 2 we get என்ன வரும்? A union B cross C equal to A cross C union B cross C. ஓகேவா? ஸோ எல்லாமே ப்ரூவ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் சம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இறைவன் உங்களுடைய கல்வி ஞானத்தை மென்மேலும் அதிகப்படுத்தட்டும்.